Hi friends, welcome to Yashikar.
நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடின ஒரு சீரியல் மாரி. நல்ல டிஆர்பி வாங்கி கொடுத்து நல்லா போயிட்டு இருந்த ஒரு சீரியல் சடனாக வந்து ஹீரோயின் வந்து சீரியலை விட்டு விலகுனது எல்லாருக்குமே ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். சீரியலை விட்டு விலகுனாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவங்களோட தெலுங்கு சீரியலும் வந்து எண்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ரசிகர்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட்டு. என்னடா இது, இந்த பக்கம் தமிழ் சீரியலும் என் சீரியலை விட்டு விலகிட்டாங்க, தெலுங்கு சீரியலும் வந்து முடிச்சிட்டாங்க, ஹீரோயின் எப்போ தான் ஒரு கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த டைமில் ஹீரோயின் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் Police getupல் இருக்கிற மாதிரியான ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எஸ், ஆஷிகா படு ஆஷிகா படுகுண்டா உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். மாரி சீரியலில் ரொம்பவே சூப்பராக மாரி அப்படிங்கிற கேரக்டரில் வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. சீரியலை விட்டு விலகுனாலும் எப்போ வந்து மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்க ரசிகர்கள் இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க. எஸ், ரீசெண்டாக அவங்க வந்து புதுசாக ஃபஸ்ட் டைம் வந்து அவங்க வந்து இந்த Police getupல் வந்து ப்ளே பண்ணுறாங்களாம். ஏசிபி நைனி அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் பண்ணுறாங்க போல இருக்குது. அது கேப்ஷனாகவும் கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக இந்த பிக்ஸ் எல்லாம் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த Police getup எனக்கு எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்டும் வந்து கேட்டிருந்தாங்க ரசிகர்கள் கிட்ட. ஒரு சிலர் வந்து ஃபன்னி அப்படின்ற மாதிரியும், ஒரு சிலர் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த போலீஸ் காஸ்டியூமை பார்க்குறதுக்கு எனக்கு என்னவோ தெலுங்குவாக இருக்குமோ அப்படின்னு தான் தோணுது. தமிழாக இருக்க சான்ஸ் இல்லை. தமிழில் இந்த மாதிரி லைட்டாக இருக்காது போலீஸ் காஸ்டியூம். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. ரசிகர்களுக்கு இதுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.